சிற்றம்பலம் திருவாக்கும் ஸ்ரீகருமம் கைகூட்டும் செஞ்சொற்பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. எல்லாம் வல்ல திருகோணமலை ஸ்ரீ ரத்னசிங்க விநாயக பெருமானுடைய திருப்பாத கமலங்களை தொழுது அருள்மிகு ஸ்ரீ ரத்னசிங்க பிள்ளையார் ஆலயம் கிழக்கிலங்கையிலே திருகோணமலை பதியினில் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறுகளை கொண்ட ஒரு ஆலயமாகவும் சிறப்பாக இன்று வரை திறம்பட விழாக்கள், நித்திய கர்ம பூஜைகள், நைமித்திய பூஜைகள் போன்றவைகள் திறம்பட நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இச்சந்தர்ப்பத்திலே இவ்வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய மகோற்சவ, அதாவது பிரம்மோற்சவ பெருவிழா பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் பிரியாச்சித்தாபிஷேகத்தோடு சகல விடயங்களும் நிறைவு பெறும். அத்தருணம் இங்கே பிரம்மோற்சவ சிறப்பாக நடைபெற்று பத்திரிகைகளிலே உள்ளபடி சிறப்பான கிரியைகள் தினசரி நடைபெறுகின்றன, நடைபெற இருக்கின்றன. அத்தருணத்திலே முக்கியமாக இதில் இருபத்தி மூன்றாம் திகதி தேர் திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆடி அமாவாசை இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் புண்ணிய சமுத்திரமாக சொல்லப்படுகின்ற திருகோணமலையிலே கோணேஸ்வர பெருமானுடைய பார்வையிலும் பத்ரகாளி அம்பாளினுடைய தீர்த்தோற்சவம் நடைபெறுகின்ற இடமாகிய சமுத்திரத்திலே தீர்த்தோற்சவம் நடைபெற இருக்கின்றன. வழமை போல் அடியார்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட சமுத்திர பகுதிகளிலே தீர்த்தோற்சவம் நடைபெறுவது என்பது மிகவும் சிறப்பானது. ஆறுகள், ஏரிகள், குளங்கள் இவ்வாறான இடங்களில் நடைபெற்றாலும் கூட அதுவும் கிழக்கிலங்கையில் திருகோணமலையிலே உள்ள சமுத்திரத்திலே இந்த ஆடி அமாவாசை பிதிர் தர்ப்பணங்கள் எல்லாம் இடம்பெறுவது மிகவும் சிறப்புக்குரியது. ஆகவே அந்த வகையிலே எம்பெருமான் திருகோணமலை ரத்னசிங்க விநாயகர் பெருமான் இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து அன்றைய தினம் சமுத்திரத்துக்கு எழுந்தருளுகின்ற போது அடியார்களும் அங்கே சென்று உங்களுடைய பிதிர் தர்ப்பணங்களை செய்து வாழ்வில் இஷ்ட சித்திகளை பெற்றேகும் வண்ணம் வேண்டுகின்றோம். எல்லாம் சிவமயமே. சிவசிவ என்றிட தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவருமாவர், சிவசிவ என்னே சிவகதிதானே. இந்த பிதர்களுக்கு செய்கின்ற புண்ணியம், இந்த பசு புண்ணியம் சிவபுண்ணியமாக போய் சேரட்டும். அடியார்கள் அனைவரும் எம்பெருமானை தொழுது எம்பெருமானுடைய இஷ்டசித்திகளை பெற்றேகும் வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.